பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, உலகில் ஷைத்தான்களின் சகோதரர்கள் யார்? தகுதியற்றவற்றிற்கு செலவு செய்பவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையில் கூறுகிறான். வீணாக பொருளை விரயம் செய்யாதீர். அல் குர்ஆன் சூரா பதினேழு வசனம் இருபத்தி ஆறு. நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருள்மொழி. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்து, நான் ஒரு ஏழை, என்னிடம் எதுவும் இல்லை, ஆனால் என்னிடம் அனாதை ஒருவர் பராமரிப்பில் உள்ளார் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், விரயம் செய்யாமலும் வீணாக்காமலும் சேமித்து சொந்தமாக எடுத்துக்கொள்ளாமலும் உன் பராமரிப்பில் இருக்கும் அந்த அனாதையின் சொத்திலிருந்து நீ தேவையின் அளவு உண்ணலாம் என்றார்கள். ஆதார நூல் நசாயி பக்கம் நாலாயிரத்து நூற்று பதினேழு. ஒரு சமயம் தமீம் குலத்தை சேர்ந்த ஒரு மனிதர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்து, இறைத்தூதரே, என்னிடம் அதிக பொருளும் குடும்பமும் செல்வமும் செழிப்பும் உள்ளன. நான் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், உன் செல்வத்திலிருந்து ஜக்காத்து கொடு. ஏனெனில் அது உன்னை தூய்மைப்படுத்தும் ஒரு தூய்மையாகும். உன் உறவினர்களுடன் நல்லுறவு வைத்திரு. மேலும் ஏழை, அண்டை வீட்டார் மற்றும் உதவி கேட்பவரின் உரிமைகளை அறிந்து செயல்படு என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் மஜ்மாவுஸ் ஜவாயித் பக்கம் நாலாயிரத்து நூற்று பதினேழு. நல்லோர்களின் நற்சொற்கள். வீணானவற்றில் செலவு செய்யாதே, ஏனெனில் வீண் விரயம் செய்பவன் என்பவன் யாரென்றால் தகுதியற்றவற்றில் செலவு செய்பவனே ஆவான் என்று ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறியதை அதாவு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதார நூல் தப்சீரு தப்ரி பக்கம் நாலாயிரத்து நூற்று பதினேழு. இத்தகைய பண்பு உடையவர்கள்தான் ஷைத்தானின் சகோதரர்களாவார்கள்.